ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, சிற்றிலக்கியத்திலிருந்து தமிழில், அதுவும் பொது தமிழில் குரூப் 4ல் குரூப் 2 எந்த விதமான எக்ஸாமாக இருக்கட்டும், TNPSCயில் கரண்டாக 2017லிருந்து எப்போ வரைக்கும் வந்த கொஷின்ஸில் ஒரு அனலைஸ் போட்டிருக்காங்க. இந்த அனலைஸ்லேருந்து ஒரு ஒரு கொஷினாக பார்த்துட்டே வரேன். நோட்ஸ் எடுத்து ரொம்ப வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. சிற்றிலக்கியத்திலிருந்து சிற்றிலக்கியங்கள்லாம் 92 சிற்றிலக்கியங்கள் ஒன்றுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த சிற்றிலக்கியங்களில் ஒன்று ஒன்றா என்னென்ன கொஷின் எடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். அஷ்டபிரபந்தம், 8 இலக்கியங்கள் கொண்டது அஷ்டபிரபந்தம். அஷ்டபிரதான்னு சிவாஜி கூட வச்சுருப்பாருங்க இல்லையா, 8 பேர் வச்சுட்டு அஷ்டபிரபந்தம் அப்படி ஒரு கான்செப்டில் போடுங்க. இது எங்கே இருக்குன்னு தெரியல. அடுத்து தென்தமிழ் தெய்வப்பரணி என்று கலிங்கத்து புரணியை பாடியவர், தென்தமிழ் தெய்வப்பரணி என்று கலிங்கத்து பரணியை பாடியவர் ஒட்டக்கூத்தர். கலிங்கத்து பரணிக்கு ஃபேனாக இருக்கவர் தாங்க அண்ணாதுரை. அவர் என்ன சொன்னார்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சதகம் என்பது 100. 1000 யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் பரணி இலக்கியம். உலாமடல் என்னும் செய்யுளின் ஆசிரியர், உடாமடல் என்னும் நூலின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டார் எழுதிய இந்த கலிங்கத்து பரணி தான் நம்மளுக்கு தெரியும். உலாமடல் அப்படின்ற நூலையும் ஜெயங்கொண்டார் எழுதியிருக்காரு. நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்து கலிங்கத்து பரணி பாடப்படும் பாவகை கலித்தாளசையை பாடியது பரணி. பரணி பாடும் வகை இதுதான். கலிங்கத்து பரணி கலித்தாழிசையை கொண்டது. பின்வருவனவற்றில் சிற்றிலக்கிய வகை நூல் எது? நாலடியார், பழமொழி நாடூர், இன்னா 40. இவையெல்லாம் 18 கீழ்கணக்கு நூல். கலிங்கத்து பரணி சிற்றிலக்கிய நூல்கள் ஒன்று. ஒட்டக்கூத்தர், ஜெயங்கொண்டாரின் சமகால புலவர் ஒட்டக்கூத்தர். கரெக்டு. ஜெயங்கொண்டாரின் சமகால புலவர் யாருன்னு கேட்குறாங்க. ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தர் ஜெயங்கொண்டாரின் சமகால புலவர். அடுத்து எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் என்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணி என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். ஆமாம், நாயின் வாயினிர் தன்னை நீரென நவ்வி நாவினால் நக்கி விக்குமே, நக்கி விக்குமே, நாவினால் நக்கி விக்குமே அதுன்னு சொன்னவர் யாருன்னா கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி நூலில் அமைந்த தாழிசைகள் 599. ரொம்ப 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 முக்கியம். இது புக் பேக்லேயே போட்டிருக்காங்க. கலிங்கத்து பரணி நூலில் அமைந்த தாழிசைகள் 599. கலிங்கத்து பரணியின் பாட்டுடை தலைவன் முதற் குலோத்துங்க சோழன். முதற் குலோத்துங்க சோழன் தான் கலிங்கத்து பரணியின் பாட்டுடை தலைவன். மூன்றாம் குலோத்துங்க சோழனுக்கு கீழே வாழ்ந்தவர் தான் பெரிய புராணத்தின் ஆசிரியர் சேக்கிழார். முதற் குலோத்துங்க சோழன் கலிங்கத்து பரணியில் இருந்த ஜெயங்கொண்டார் கீழே வாழ்ந்தவர் முதல் குலோத்துங்க சோழன். முதற் குலோத்துங்க சோழன் அவையில தான் ஜெயங்கொண்டார் வாழ்ந்திருக்காரு. ஸோ கம்பல் பண்ணி அப்படியே தொடர்பு படுத்தி படிங்க, கிளான்ஸ் பாருங்கள், ஒரு டவுட்னா அப்போயே கிளியர் பண்ணிக்கோங்க. இதுதான் டிப்ஸும் ட்ரிக்ஸும். ஓகே, முத்தொள்ளாயிரம் நைன்த்தில் இந்த பாட்டு இருக்குது, நைன்த்து புக்கில் இந்த பாட்டு இருக்குது, நல்லா ஞாபகம் இருக்குது. தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்கள் குறித்து சிறப்பு செய்யப்படும் நூல் முத்தொள்ளாயிரம். ஆமாம். சேர மன்னன் யார் மன்னன்? சேர மன்னன் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேவார். அப்படியே பாட்டு எடுத்து கேட்டிருக்காங்க. சேர மன்னன் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேவார். கவரி வீசிய சேர மன்னன் சேரல் இரும்பொறை. கவரி வீசிய சேர மன்னன் சேரல் இரும்பொறை ரொம்ப முக்கியம். இது சொல்லேறு வில்லேறுன்னு சொல்லிட்டு கரெக்டாக நைன்த்து புக்கில் போட்டிருப்பாங்க.
டென்த்துலேயும் போட்டிருப்பாங்க. நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் தொடரில் குறிப்பிடுகின்ற அரசன் யார்? கரிகாலன். நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்பட்ட அரசன் கரிகாலன். கரிகாலன் இயற்பெயர் திருமாவளவன். வெண்ணிப்போரில் தான் அவர் கால் கறிக்கட்டே ஆகிடும், அதனால் அவருக்கு கரிகாலன் அப்படி பேர் வந்துடும். பொன்னிக்கு கரைகண்ட பூபதி, நம்மால் பொன்னிக்கு கரைகண்ட பூபதி தான் கரிகாலன். கரிகாலன் சோழ அரசரில் முற்கால சோழர்களில் ஒரு முக்கியமான அரசன். இவர் தான் பொன்னிக்கு கரைகண்ட பூபதி. முக்கியமாக கல்லணையை அப்புறம் த கிராண்ட் அணைக்கட்டுன்ற பேர் மாற்றின கல்லணையை கட்டினது இந்த கரிகாலன் தான். ஸோ கரிகாலனுக்கு தான் நரை முடித்து கொள்ளால் முறை செய்தான் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா கரிகாலன். ராஜராஜன், முதலாம் ராஜராஜன், இரண்டாம் ராஜராஜன் நிறைய பேர் இருக்காங்க. முதலாம் ராஜராஜன் தான் மும்முடி சோழனார் அழைக்கப்படுகிறார். முதலாம் பராந்தகன், இவருக்கு இன்னொரு பெட்ட பேர் வரகுணன்னு சொல்லுவாங்க. இவர் தான் கங்கை கொண்டான். கங்கை கொண்டான் இல்லை, இவர் வந்து மதுரை கொண்டான். முதலாம் பராந்தகன் மதுரை கொண்டான். கங்கை கொண்டான் என்பவர் முதலாம் ராஜராஜன். முதலாம் ராஜராஜனோட பையன் ராஜேந்திரன் தான் முதலாம் ராஜேந்திரன் என்பவர் கங்கை கொண்டான். ஸோ ஆப்ஷன் பார்த்தோன்னே இத்தனை ஆன்சர் ஞாபகம் வந்தால் ஒழுங்காக படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ ட்ரை பண்ணுங்கள். வையகமெல்லாம் மேமது மேமது தென்றதுமே மெய்யிலை வேல்மாறன் களிறு இப்பாடல் இடம்பெற்ற நூல் முத்தொள்ளாயிரம். வையகமெல்லா மேமே தென்றெழுதுமே மெய்யிலை வேல மாறன் களிது இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரம். தொண்டை நாடு சான்றோர் உடைத்து, சேரநாடு சோழநாடு சோறுடைத்து, சேரநாடு வேழமுடித்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. முத்தொள்ளாயிரம் இப்பாடலின் ஆசிரியர் பெயர் தரவில்லை. ஆமாம், முத்தொள்ளாயிரம் பாட பெயர் தரவில்லை தான். நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிக்கப்படும் நாடு சேரநாடு. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிக்கப்படும் நாடு சேரநாடு. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு சேரநாடு. பிரபந்தம் என்பதன் பொருள் தமிழோடு தூது சிற்றிலக்கிய நூல்கள் ஒன்று. பிரபந்தம் என்பதன் பொருள் நன்கு கட்டப்பட்டது. தமிழோடு தூது நூலின் பாட்டுடை தலைவன் மதுரை சொக்கநாதர். தமிழோடு தூது பாட்டுடை தலைவன் மதுரை சொக்கநாதர். நைன்த்தில் ஃபஸ்ட்டு வரும். வாயில் இலக்கியம் என்பது தூது. வாயில் இலக்கியம் என்பது தூது. வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் இலக்கியம் தூது. நந்தி கலம்பகம், கலம்பகத்தில் நந்தி கலம்பகம். கலம்பகம் டேஷ் வகை சிற்றிலக்கியம் ஒன்று. 96 வகை சிற்றிலக்கியம் ஒன்று. அப்போ 96 வகை, சாரி ப்ரோ, முதல்ல 92ன்னு சொல்லியிருப்பேன், தப்பு. 96 வகை சிற்றிலக்கிய நூல்கள் ஒன்று நந்தி கலம்பகம். 96 சிற்றிலக்கிய நூல்கள் ஒன்று நந்தி கலம்பகம். பொருந்தாத தொடர் எழுதுக. பொருந்தாத தொடர். கலம்பகம் 18 உறுப்புகளை கொண்டது. பிள்ளைத்தமிழ் 10 பருவங்கள் கொண்டது பிள்ளைத்தமிழ். கலம்பகம் 18 உறுப்புகளை கொண்டது. கலம்பகம் 13ன்னு சொல்லிட்டு புக்கில் கொடுத்துருப்பாங்களா? ஸோ நான் கிளியர் பண்ணிட்டு சொல்கிறேன். பரணி 509 தாழிசைகளை கொண்டது. பரணி என்பது 509 தாழிசைகளை கொண்டது பரணி. பகவரை வென்று பாடப்படுகிற நூல் பரணி. உலா என்பது 5 வகை பருவத்தை கொண்டது. உலா 5 வகை பருவம் கிடையாது. உலா என்பது 6 கொண்டது. மூன்றாம் நந்திவர்மன் எந்நூலின் பாட்டுடை தலைவன்? கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் மூன்றாம் நந்திவர்மன்.
மதியிலி அரசர் நின் மலரடி பணிகிலர் வானகன் ஆழ்வாரே. இப்பாடல் வரிகளில் இடம்பெற்றுள்ள நூல் நந்தி கலம்பகம். மதியிலி அரசர் நின் மலரடி பணிகிலர் வானகன் ஆழ்வாரே, நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகம் யார் மீது பாடப்பட்டது? மூன்றாம் நந்திவர்மன். அப்போ நந்தி கலம்பகம் மூன்றாம் நந்திவர்மன். கலம்பகம்னாலே மூன்றாம் நந்திவர்மனால் பாடப்பட்ட நூல் கலம்பகம். பாட்டுடைய தலைவனாக கூட பாடப்பட்டிருப்பாங்க. நந்தி கலம்பகம் நூலின் ஆசிரியர் அறியப்படவில்லை. ஆனால் நந்தி கலம்பகம் வந்து மூன்றாம் நந்திவர்மனின் கீழ் அவரை பாட்டுடைய தலைவனாக கொண்டு பாடப்பட்டது. தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகத்தை இயற்றியவர் நந்திவர்மன் கிடையாதுங்க. நந்தி கலம்பகத்தின் பாட்டுடைய தலைவர் தாங்க மூன்றாம் நந்திவர்மன். அப்போ தமிழில் தோன்றிய முதல் கலம்ப நூல் நந்தி கலம்பன். ஆமாம், ரைட்டு. நித்திரு கருவகையும் நிலமகள் உரிமையும் இவை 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 இவையுடை நந்தி. இத்தொடரில் நந்தி என்பது யாரை குறிக்கிறதுனா நந்திவர்மனை குறிக்கிறது. மூன்றாம் நந்திவர்மனை குறிக்கிறது. கலம்பக உறுப்புகள் 18. கலம்பக உறுப்புகள் எத்தனை? 18. நான் 12ன்னு சொல்லியிருப்பேன், தப்புங்க. கலம்பக உறுப்புகள் 18. ஸோ ஆன்சரை பார்த்து கரெக்டாக நீங்கள் ஊர்வகிக்கணும், தொடர்பு படுத்தணும், ஞாபகப்படுத்திக்கோங்க. கலம்பக உறுப்புகள் 18. கலம்பகம் டேஷ் 96 சுற்றுலா நான் கூட முதல் 92ன்னு சொல்லியிருப்பேங்க, தப்புங்க. 96 வகை சிற்றிலக்கிய நூல்களில் ஒன்று. எப்பவுமே தவறுன்னா அதை கண்டிப்பாக ஒத்துக்கணும். அந்த உயர்ந்த பக்குவம் இருக்கவங்க தான் வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. ஸோ கலம்பகம் என்பது 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று தான், கரெக்டு தான். 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று. விக்ரம சோழன் உலா. விக்ரமன் சோழன் உலா இது ஒரு சிற்றிலக்கிய நூல் தான். ஊரொடு தோற்றமும் உரித்தன மொழிப்ப என்ற தொல்காப்பிய நூற்பாவிற்கொற்ற இலக்கிய வடிவம் உலா. எங்கே இருக்குன்னே தெரியல, எங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லி விடுங்க. ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப்ப என்ற தொல்காப்பிய நூற்பாவிற்கொற்ற ஒரு இலக்கிய வடிவம் உலா. கரெக்டு. முக்கூடற் பள்ளு இந்த மாவட்டத்தில் உள்ள பேச்சு வழக்கை கொண்டுள்ளது திருநெல்வேலி. பள்ளு அப்படின்னா உழத்தி பாட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ பேச்சு வழக்கை எது கொண்டுள்ளதுன்னா திருநெல்வேலி. முக்கூடற் பள்ளு இது உழத்தி பாட்டுன்னு சொல்லுவாங்க. இது எந்த பேச்சு வழக்கு மொழியை கொண்டுள்ளதுன்னா திருநெல்வேலியை கொண்டுள்ளது. முக்கூடற் பள்ளு கற்பதன் பயன் உழவுத்துறையில் கற்றுக்கலாம், மீன் வகைகளை கற்றுக்கலாம், விதைகளின் பெயர்களை கற்றுக்கலாம், அனைத்தும் தான். அன்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம் இது சிறுதேர். ஆண்பால் பிள்ளை தமிழ், தப்பு தப்பு, ஆண்பாலை தான் அன்பால்னு சொல்லிட்டேன், சாரி. ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம் இது சிறுதேர். கழங்கு, அம்மானே, ஊசல் இவை பெண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள். ஆண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் சிறுதேர். சிற்றில் சிறுபறை சிறுதேர்ல சிறுதேர். தத்தும் பாய்ம்புனல் முத்தம் அடைக்கும் சாலை வாய்க்கண்ணல் ஆலை உடைக்கும். தத்தும் பாய்ம்புனல் முத்தம் அடைக்கும் சாலை வாய்க்கண்ணல் ஆலை உடைக்கும். முக்கூடற் பள்ளு. லெவல்த்துலேருந்து அப்படியே கேட்டிருக்காங்க. லெவல்த்தில் இது வந்திருக்கு, உழத்தி பாட்டில் வரும் முக்கூடற் பள்ளு. அடுத்து முக்கூடற் பள்ளு இலக்கியத்தை நாடக வடிவில் இயற்றியவர் எண்ணெயினா புலவர். எண்ணெயினா புலவர். எண்ணெயினா புலவர் முக்கூடற் பள்ளத்தை நாடக வடிவில் இயற்றியிருக்கிறார்.
முக்கூடற்பள்ளு நூலின் ஆசிரியர் யாருன்னே தெரிலங்க. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. ராசராச சோழன் உலா, ஒட்டக்கூத்தர் எழுதிய ராசராச சோழன் உலா. உலா உலான்னு வந்துச்சுன்னா ஒட்டக்கூத்தர் எழுதியிருக்காரு. ராசராச சோழன் உலா ஒட்டக்கூத்தர். திருவேங்கடந்தாதி பிள்ளை பெருமாள் அங்கையார். ரொம்ப ரொம்ப முக்கியம். திருவேங்கடதாதி எனும் நூலை எழுதியவர் யார்? பிள்ளை பெருமாள் அங்கையார். பிள்ளை பெருமாள் அங்கையார் திருவேங்கடதாதி. மதுரை கலம்பகம் குமரகுருபர். கலம்பகம்னாவே குமரகுருபர். ஆனால் நந்தி கலம்பகம் மட்டும் யாருன்னு தெரில. மதுரை கலம்பகம் குமரகுருபர். முக்கூடற்பள்ளியின் ஆசிரியர் யாருன்னே தெரில. நாதகுத்தனார் எப்படி வருவார்? நாதகுத்தனார் குண்டலகேசி. அப்போ முக்கூடற்பள்ளு யாருன்னே தெரில. சைவ வைணவத்தை இணைப்பற்றதாக எழுதப்பட்ட நூல் முக்கூடற்பள்ளு. சைவ வைணவத்தை இணைப்பதற்காக, ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சைவமும் வைணவமும் அடிச்சுக்கிட்டு இருந்த அந்த காலத்தில் சைவமும் வைணவமும் ஒன்றுன்னு சொல்லிட்டு எழுதின நூல் முக்கூடல் பாட்டு. முக்கூடல் பாட்டுனா உழைத்திப்பாடுன்னு சொல்லுவாங்க. சைவமும் வைணவமும் இணைப்பதற்காக எழுதப்பட்ட நூல் முக்கூடல் பாட்டு. பிரபந்தம் என்னும் வடச்சொல் உணர்த்தும் சொல் நன்கு கட்டப்பட்டது. உழவர் பாட்டு, நான் சொன்னல, உழவர் பாட்டு என்பது பள்ளுப்பாட்டுன்னு சொல்லக்கூடிய முக்கூடல் பள்ளு. உழவர் உழத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கிய வகை பள்ளு. எளிய வகையில் விட்டளிக்கக்கூடிய சிற்றிலக்கிய வகை பள்ளு. திருவேங்கடந்தாதி. திருவேங்கடந்தாதி என்ற நூலின் ஆசிரியர் பிள்ளை பெருமாள் அங்கையார். ரொம்ப முக்கியம் சொன்னலங்க. திருவேங்கடந்தாதி எனும் நூலின் ஆசிரியர் பிள்ளை பெருமாள் அங்கையார். திருவேங்கடந்தாதி பிள்ளை பெருமாள் அங்கையார். திருவேங்கடந்தாதி எனும் நூலின் ஆசிரியர் பிள்ளை பெருமாள் அங்கையார். மறுபடியும் 2017 கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் 2 வாட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பிள்ளை பெருமாள் அங்கையார் யாருடைய அவையில் அலுவலராக பணிபுரிந்தார்? திருமலை நாயக்க மன்னர். திருமலை நாயக்கர் மன்னன் அவையில் பிள்ளை பெருமாள் அங்கையார் அலுவலராக பணியாற்றினார். பிள்ளை பெருமாள் அங்கையார் எழுதிய நூல் திருவேங்கடந்தாதி. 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 திருவில்லை பெருமாள் எழுதிய நூல் திருவேங்கடந்தாதி. இவர் யாருடைய அலுவலராக பணியாற்றினார்? திருமலை நாயக்க மன்னரின் அலுவலராக பணியாற்றினார். முத்து குமாரசாமி பிள்ளை தமிழ். 96 வகை சிற்றிலக்கிய நூல்களுள் முத்து குமாரசாமி பிள்ளை தமிழ் ஒன்று. ஸோ அதில் என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க? உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுத கிரணமே என்று தொடங்கும் பாடல் எவ்வகை பாடல் அப்படின்னா வருகை பருவத்தில் இருக்குது. எத்தனை பருவம் இருக்குது? 10 பருவங்கள். அந்த 10 பருவத்தில் வருகை பருவத்திலிருந்து இந்த கொஷின் வந்திருக்கு. அடுத்து மதுரை மீனாட்சி அம்மையிடம் முத்துமணி மாலையை பரிசாக வாங்கியவர் யார்? மதுரை மீனாட்சி அம்மையிடம் முத்துமணி மாலையை பரிசாக வாங்கியவர் குமரகுருபரர். இவர் தான் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழை எழுதியிருப்பார். தவறானவற்றை தேர்வு செய்க. குமரகுருபரின் நூல்கள் கந்தர் கலிவெண்பா, நீதிநெறி விளக்கம், சகலகலாவல்லி மாயை, வேதியர் ஒழுக்கம் கிடையவே கிடையாது. வேதியர் ஒழுக்கம் யார் எழுதுனாங்கன்னு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. வருகை பருவம் என்பது குழந்தையின் 10ஆம் திங்களில் நுழைவது தப்பு. குழந்தையின் 12ஆம் திங்களில் நிகழ்வது தப்பு. குழந்தையின் 20ஆம் திங்களில் தப்பு. திங்கள்னா மாதங்க. 20ஆம் மாசமா குழந்தையின் வருகை பருவம் நடக்கும்? குழந்தையின் 13ஆம் திங்களில் தான் முதல் குழந்தை நடக்கிறது. அது நடக்கிறது தாங்க சொல்கிறாங்க. ஒரு வருஷம் கழிச்சு தாங்க குழந்தை நடக்கும். கான்செப்ட் படி யோசிச்சு பாருங்கள். 10ஆம் திங்களில் 10 மாதத்துலேயே குழந்தை நடந்துருதா? இல்லை. 12ஆம் திங்கள் கிடையாது. 13ஆம் திங்களில் தான் குழந்தை லேசாக நடக்கும். ஸோ வருகை பருவம் என்பது 13ஆம் பருவத்தை உடையது. வருகை என்பது 6வது பருவத்தை குறிக்கிறது. 13ஆம் திங்கள் ஆறாவது பருவம். வருகை என்பது ஆறாவது பருவம். ரொம்ப மொத்தம் 10 பருவம் இருக்குது. அதில் ஆறாவது பருவமாக குறிப்பிட்ட நூல் தான் வருகை. ஆறாவது பருவமாக குறிப்பிட்டது வருகை. திருவாரூர் நான்மணி மாலையை பாடியவர், திருவாரூர் நான்மணி மாலையை பாடியவர் குமரகுருபரர் தான் திருவாரூர் நான்மலை பாடியவர். பெத்லகேம் குறவஞ்சி முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர். அழகர் கிள்ளைவிடத்தூது, அழகர் கிள்ளைவிடத்தூது தக்கயாகப்பரணி, அழகர் கிள்ளைவிடத்தூது தக்கயாகப்பரணி. பெத்லகேம் குறவஞ்சி தஞ்சை வேதநாயக சாத்திரியார் பெத்லகேம் குறவஞ்சி. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர். அழகர் கிள்ளைவிடத்தூது பலப்பட்டடாத சொக்கநாத புலவர். தக்கயாக பரணி, தக்கயாக பரணி ஒட்டக்கூத்தர், தக்கயாக பரணி ஒட்டக்கூத்தர். இந்த மாதிரி மோஸ்ட்லி கேட்க மாட்டாங்க, ஆனாலும் கேட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு தக்கயாக புரணி பாடியவர் யார் என்று கூட கேட்கலாம் இல்லையா? அப்போ ஒட்டக்கூத்தர் தான் தக்கயாக புரணி. பெத்தலபேகம் குறவஞ்சி குமரகுருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழை பாடியவர், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழை பாடியவர் குமரகுருபரர். பெத்தலபேகம் குறவஞ்சி தஞ்சை வேதநாயக சாஸ்திரி. அழகர் கிள்ளை விடத்தூது பலப்பட்ட சொக்கநாத புலவர். தக்கயாக புரணி ஒட்டக்கூத்தர். அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். அம்மானை என்பது பெண்கள் விளையாடும் விளையாட்டு. ரைட்டு. அம்மானை என்பது பெண்கள் விளையாடும் விளையாட்டு. ரிப்பீட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பெண்களில் பருவங்களில் மங்கை பருவத்திற்குரிய வயது, மங்கை பருவத்திற்குரிய வயது, பெண்களின் பருவங்களில் மங்கை பருவத்திற்குரிய வயது 12லிருந்து 13. அந்த பெண்களோட 7 பருவ மகளிர்னு சொல்லிட்டுருப்பாங்களா, அது எந்தெந்த பருவம்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன், எனக்கு தெரியல, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பெண்களின் பருவங்களில் மங்கை பருவத்திற்குரிய வயது 12 to 13, 12 to 13 மங்கை பருவத்திற்குரிய வயது. பெண்களின் பருவங்களில் மங்கை பருவத்திற்குரிய வயது எதுன்னு கேட்டிருக்காங்க. 12 to 13. Kumaraguruparar எழுதாத நூல் கந்தர் கலிவெண்பா எழுதினார், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் எழுதியிருக்காரு, முத்துக்குமார் சுவாமி பிள்ளைத்தமிழ் எழுதியிருக்காரு, குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ். அவர் ஏங்க குலோத்துங்கனுக்கெல்லாம் போகிறாரு? அவர் 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவருங்க. அப்போ போய் ராசாவாக இருந்திருப்பாரா? அப்போ அது கிடையாது. அடுத்து சிற்றிலக்கியத்தில் 26 முதல் 32 வயது உடைய பருவ மகளிர் தெரிவை. இப்போ தான் ஒன்று பார்த்தோம். 12லேருந்து 13, 12லேருந்து 13 வயது என்ன? பெண்கள் பருவங்களில் மங்கை பருவம். மங்கை பருவம்னா 12லேருந்து 13, 12லேருந்து 13 வயசில் ஒரு பெண் இருந்தால் மங்கை பருவம்னு நான் வச்சுக்கோங்க. 12 to 13. அடுத்து இன்னொன்று சொல்லி தராங்க பாருங்கள், கொஷின்லேயே சொல்லி தராங்க பாருங்கள். அடுத்து வருகை பருவம் ஆறாவது பருவம். ஆமாம், வருகை பருவம் ஆறாவது பருவம். திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவி உள்ளார். திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவி உள்ளார். குமரகுருபரர் தான் திருப்பனந்தாளிலும் மடல் வச்சிருக்காரு, காசியிலும் மடம் வச்சிருக்காரு. தமிழ் வடமொழி அல்லாது மற்றொரு மொழியிலும் குமரகுருபரர் மிக புலமை பெற்றார். என்ன மொழியாக இருக்கும்? இந்துத்தானி. இதெல்லாம் ரொம்ப ட்விஸ்டாக கேட்டிருக்காங்க. அடுத்து குமரகுரு எம்மொழியில் புலமை பெற்றவர்? தமிழ், வடமொழி, இந்துத்தானி ஆகிய மொழிகளில் புலமை பெற்றவர். குமரகுருவின் நீதிநெறி விளக்கம் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதியுள்ளார்? 51 பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் குமரகுருபரின் நீதிநெறி விளக்கத்திற்கு உரை எழுதியுள்ளார். 26 முதல் 32 வயது உடையவர்கள் தெரிவை. தெரிவை 26 முதல் 32 வயது உடையவர்கள் தெரிவை.
12லிருந்து 13 வயது உடையவர்கள் மங்கை. மடந்தை அறிவை என்னன்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். குமரகுருபரர் எம்மொழியை புலமை மிக்கவர்? தமிழ், வடமொழி, இந்துத்தானி. தமிழ், வடமொழி அல்லது மற்றொரு மொழியிலும் குமரகுருபரர் புலமை மிக்கவராக திகழ்ந்தார் என்று இந்துத்தானியில் புலமை மிக்கவராக உள்ளார். திருப்பனத்திலும் காசியிலும் தம் மடம் நிறுவியவர் குமரகுருபரர். வருகை பருவம் ஆறாவது பருவம். வருகை பருவம் ஆறாவது பருவம். உலகம் முழுக்கையும் ஆளி ஆளி கருதுபவர் என்பதற்காக காத்திருக்க வேண்டும். காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். செங்கீரை பருவம் பிள்ளை தமிழின் எத்தனாவது பருவம்? இரண்டாம் பருவம். இரண்டாம் பருவம் செங்கீரை பருவம். ஆடிக செங்கீரை, ஆடுக செங்கீரைன்னு சொல்லுவாங்க. செங்கீரை பருவம் பிள்ளை தமிழ் எத்தனாவது பருவம்னு கேட்குறாங்க. இரண்டாவது பருவம். முதல் பருவம் என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல் பருவம் என்னன்னு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மானை என்பது பெண்கள் விளையாடும் விளையாட்டு. கரெக்டு. செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழில் இரண்டாம் பருவம். அம்மானை பற்றி கீழ்காணும் ஒன்றை தேர்வு செய்க. அம்மானை விளையாட்டை 10 பேர் இணைந்து விளையாடுவர். இப்படி கூட கொஷின் கேட்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. அம்மானை ஒரு வகை காய் விளையாட்டு, அம்மானை சுவையான ஒரு விளையாடுற விளையாட்டு, அம்மானை பெண்கள் விளையாடுவதற்கு ஏற்றது. தவறான ஒன்றை கேட்குறாங்க. இப்படி தவறான ஒன்று. அம்மானே ஒரு காய் விளையாட்டு, ஆமாம் உட்காந்துக்கிட்டு காய் விளையாடி இருப்பாங்க. அம்மானி சுவையான ஒரு உரையாடல் விளையாட்டு, ஆமாம் பேசிக்கிட்டே அந்த காயை நகர்த்தி நகர்த்தி விளையாடுறது. அம்மானே பெண்கள் விளையாடுறதுக்கு ஏற்றது. கரெக்டு. சி மட்டும் தப்பு. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் கூத்துப்பட்டறையில் நா. முத்துசாமி. கலை ஞாயிறு. ஆமாம், நா. முத்துசாமி என்கிற கலை ஞாயிறு. ரைட்டு. கூத்துக்கலையின் ஒப்பனை கதை சொல்லும் முறை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு புதுவித நாடகங்களை புகுத்தியவர் இவர்தான். இந்திய அரசின் தாமரை தரு விருதையும் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றவர் இவர்தான். ரைட்டு. மூணுமே ரைட்டு. அடுத்து சிற்றிலக்கியத்தில் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் 7. ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் 7. செங்கீரை, சிறு செங்கீரை, செங்கீரை, தாமம், மாலை அப்படின்னு 7 வரும். பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் 10. பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் 10. மடந்தை பருவத்திற்கு 14 to 19 வந்துருச்சு பார்த்தீங்களா? 14 வயசுலேருந்து 19 வரைக்கும் மடந்தை பருவம். அப்போ 12 13 இப்போ தானே பார்த்தோம். 12 13 என்பது என்ன பருவம்? 12 13 மங்கை பருவம். 14 19 மடந்தை பருவம். 14 19 மடந்தை பருவம். தெரிவை பருவம்னு ஒன்று பார்த்துருப்போம். தெரிவைன்னு ஒன்று பார்த்துருப்போம். இருங்க அப்படியே பின்னாடி போகலாம். காலம் வரும்போது தெரிவை பருவம் குமரகுருபரர் 50. தெரிவைனா 26லேருந்து 32 வயது உடைய மகளிர் உடையவர்கள் தெரிவை. 36லேருந்து 26லேருந்து 32 தெரிவை. 26லேருந்து 32 தெரிவைன்னு சொல்கிறாங்க. 26லேருந்து 32 தெரிவை. ஸோ கவனமாக இதை மாதிரி தொடர்புபடுத்தி படிக்க கற்றுக்குங்க. மடந்தை பருவம் 14 to 19. அப்போ மங்கை பருவம் 12 to 11, 12 to 13 மங்கை பருவம். 14 to 19 மடந்தை பருவம். தெரிவை பருவம் 26 to 32. அடுத்து குரம் என கூறப்பெறும் சிற்றிலக்கிய வகை குறவஞ்சி. குரம் என கூறப்பெறும் சிற்றிலக்கிய வகை குறவஞ்சி.
அரியா சனமும் இங்கே யானக்கால் உனக்கு அரியாரும் உண்டோ தமிழோ இடம்பெற்றுள்ள நூல் தமிழ் விடுதூது. அரியா சனமுனக்கே யானால் உனக்கு சரியாரும் உண்டோ தமிழே அப்படின்னு சொல்கிறது தமிழ் விடுதூது. மூவர் உலா எந்த மன்னர்களை பற்றி கூறியது? சோழர் மன்னர்களை பற்றி கூறியது. ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பார். தமிழரசி குறவஞ்சியை இயற்றியவர் வரத நஞ்சையப்பிள்ளை. தமிழரசி குறவஞ்சியை இயற்றியவர் வரத நஞ்சையப்பிள்ளை. சம்புவின் கனி நாவல் பழம். சம்புவின் கனி எனப்படுவது நாவல் பழம். அழகர் கிள்ளை விடுதூது என்னும் சிற்றிலக்கியம் எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தைய நூல்? 250 ஆண்டுகளுக்கு முந்தைய நூல் தான் அழகர் கிள்ளை விடுத்தூது. தமிழ் விடுதூதின் ஆசிரியர் யாருன்னே தெரில. தமிழ் விடுதூது அமைந்துள்ள கனிகளின் எண்ணிக்கை 268. புக்கில் இருக்குது. ஸோ கவனமாக படிச்சுக்கோங்க. தமிழ் விடுதூதின் அமைந்துள்ள கனிகள் எண்ணிக்கை 268. தானதை சம்பு விண்கனி பொன்று தலங்கையில் எடுத்து முன்கழி பார்த்தாள். தானதை சம்பு என்று விண்கையில் இருந்து தலங்கை எடுத்து முன்கையில் பார்த்தாள். இவ்வரிகளில் சம்புவின் கனி என்பது நாவற்கனி. அடுத்து பலபட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் தென்றல் விடு தூது. தென்றல் விடு தூது எழுதியிருக்காரு. தமிழ் விடு தூது என்பது இவரை பாட்டுடை தலைவராக கொண்டு எழுதப்பட்ட நூல். முனைப்பாடியார் இயற்றிய அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? முனைப்பாடியார் இயற்றிய அறநெறிச்சாரம் 225 பாடல்களை கொண்டது. 225 பாடல்களை கொண்டது. சிற்றிலக்கியம் குறவஞ்சி என்பது சிற்றிலக்கியம் ஆகும். சிற்றிலக்கியங்களை குறவஞ்சி என்பது ஒரு சிற்றிலக்கியம். மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் இவ்வடிகள் இடம்பெற்ற இவ்வடிகளால் சுட்டப்படுபவர் தமிழ்தாய். உலா என்னும் சிற்றிலக்கியத்திற்கு வழங்கப்படும் மற்றொரு பெயர் உலாப்புறம். தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோர் பரிக்காலும் தேர்காலும் வழுகும். செங்கதிரோர் பரிக்காலும் தேர்காலும் வழுகும். இவ்பாடல்கள் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குற்றால அருவி. வருவாள் என்பதன் வேர்ச்சொல் யாது? வா. வருவாள் என்னும் வேர்ச்சொல் யாதுன்னா வா. ஸோ இவ்வளோ கொஷின்ஸ், சுமார் 100 கொஷின்ஸ் மேலே சிற்றிலக்கியங்கள்லேருந்து பார்த்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷின்ஸ்லாம் கவனமாக அழகாக எழுதிக்கிட்டு டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இதிலிருந்து 2 கொஷின் வர சான்ஸ் இருக்குங்க. ஸோ கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த சம்புவின் கனி, இதெல்லாம் நாவற்கனி, இதெல்லாம் புக்கில் இருக்குங்க. இதை மாதிரி கொஷின் கேட்கலான்னு சொல்கிறதுக்காக தான் இந்த கொஷின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நல்ல முறையில் குரூப் 4 எக்ஸாம் எழுதுறதுக்கு என்னோடய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். Thank you.